பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா. ஸஹ்ல் இப்னு ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மன் யضْமன் லீ மா பைன லஹ்யைஹி வமா பைன ரிஜ்லைஹி அத்மன் லஹுல் ஜன்னah. யார் தனது ரெண்டு தாடைகளுக்கு இடையில் உள்ளதையும் தன் ரெண்டு கால்களுக்கு இடையில் உள்ளதையும் கட்டுப்படுத்திக் கொள்ள பொறுப்பேற்கிறாரோ அவர் சொர்க்கம் செல்ல நான் பொறுப்பாவேன். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹி தஆலா ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நான்காவது ஹதீஸாக இதை பதிவு செய்கிறார். சொர்க்கத்திற்கு நம்மை அழைத்து செல்லும் நூறு நற்செயல்களில் முப்பத்தி மூன்றாவது முப்பத்தி நான்காவது ரெண்டு மிகப்பெரிய நற்செயல்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல குறிப்பிடுறாங்க. தாடைகளுக்கு இடையில் உள்ளது என்றால் நாக்கு, ரெண்டு கால்களுக்கு இடையில் உள்ளது என்றால் மர்மஸ்தானம். யார் இந்த ரெண்டையும், நாக்கையும் மர்மஸ்தானத்தையும் கட்டுப்படுத்தி அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வழியிலே அதை பயன்படுத்தி ஹராமான விஷயங்களை விட்டு அதை பாதுகாத்துக் கொள்கிறாரோ அவருக்கு சொர்க்கம் உண்டு என்று ரசூலுல்லாஹ் பொறுப்பை ஏற்றுக்கொள்வதாக சொல்றாங்க. முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, சொர்க்கம்ங்கிறது ஒரு மகத்தான அல்லாஹ்வுடைய சன்மானம். ஒரு சன்மானம் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு சில நிபந்தனைகளோடு அதை நம்ம அடைய வேண்டியது இருக்கு. சொர்க்கம் போகிறது அப்படின்னா அந்த சொர்க்கத்தை விட்டு தடுக்கிறதுக்கு பெரிய காரணம் எதுவா இருக்குமோ அதை விட்டு நம்மை தடுத்துக்கணும், அதுல எச்சரிக்கையா இருக்கணும். அப்போ ரெண்டு தாடைகளுக்கு இடையே உள்ள நாக்கு இருக்குது, சொர்க்கம் போறதுக்கு பெரிய தடையாக இருக்கு. ரெண்டு கால்களுக்கு தொடைகளுக்கு நடுவே இருக்கக்கூடிய மர்மஸ்தானம், இது சொர்க்கம் போவதற்கு பெரிய தடையா இருக்கு. ஏன்னா மனிதர்கள் நிறைய பேர் இந்த ரெண்டை கொண்டு நிறைய ஹராமான காரியங்களை செய்து கடைசியில நரகத்துக்கு போயிடுறாங்க. இந்த ரெண்டையும் கட்டுப்படுத்தி கொள்றது பல நேரங்கள்ல ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒரு சோதனை. ஏன்னா சொர்க்கம் வேண்டும் அப்படின்னா இந்த சோதனையை சந்திச்சோம். இந்த சோதனையில தோல்வி அடையாம ஒரு மனிதன் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அப்படின்னா என்ன, நாக்கை பயன்படுத்துகிற விஷயத்துல இந்த நாக்கை நம்ம அசைக்கும் போது இப்படி அசைச்சோம், என்ன ஒரு விஷயத்த பேசினோம், அதனால நரகத்துக்கு போயிடுவோமோ அப்படிங்கிற பயம் நமக்கு இருந்துகிட்டே இருக்கும்.
அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டாவதா குறிப்பிடுறது மர்மஸ்தானம். இதுல ரெண்டாவது மர்மஸ்தானத்தை குறிப்பிடுறது காரணம், நிறைய பேர் மர்மஸ்தானத்தை ஹராமான முறையில ஜினா விபச்சாரம் செய்வதை கொண்டு நரகம் போவதை விட, தொடைகளுக்கு நடுவே இருக்கிறதை கொண்டு நரகம் போவதை விட தாடைகளுக்கு நடுவே இருக்கக்கூடிய நாக்கை கொண்டுதான் அதிகமா நரகம் போவாங்க. அதனால முதல் இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல நாக்கை குறிப்பிடுறாங்க, ரெண்டு தாடைகளுக்கு இடையில் உள்ளது. இதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, மனுஷனுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தாடை அசைவதை கொண்டுதான் ஒரு மனிதன் பேசுகிறான். உண்மையா இல்லையா? ஏன் ரசூல்ல தாடையை குறிப்பிடுறாங்க போது ஒரு ஆழமான ஒரு கருத்து இருக்கு. நாக்கை நம்ம பயன்படுத்தி ஒரு விஷயத்தை பேசினோம்னா தாடை அசையும். ஏதோ ஒண்ணு பேசணும்னா தாடை, இதான் இதான் தாடை, இது அசையாம பேச முடியாது. இப்படி வச்சுக்கிட்டு பேசுறது கஷ்டம். மனுஷன் பேசும்போதெல்லாம் அவருடைய தாடை அசையுது. இந்த தாடை அசையும் போது அவருடைய முகம் அசையுது, அந்த முகத்துல ஒரு சில உணர்வுகள் ஏற்படுது, பற்கள் அசையுது. இந்த அசைவுகள் எல்லாமே நமக்கு உள்ள இருக்கக்கூடிய நாக்கு அசைகிற விஷயத்துல நமக்கு ஒரு எச்சரிக்கை உணர்வை கொடுக்கணும். வாய் அசைக்கிறோம், வாய் அசைக்கிறோங்கும் போது நமக்கு பயம் வரணும். ஓ, இது வந்து நாக்கு இப்ப பேச போகுது, பேசுது. அப்போ இது இந்த பேசுற பேச்சினால இந்த தாடை அசையும் போது இந்த நடுவுல இருக்கிற நாக்கு என்ன பிரச்சனை நம்ம கொண்டு வந்துருமோ, இதனால் நாளைக்கு நம்ம சொர்க்கம் போறதுக்கு தடையாயிடுமோ அப்படிங்கிற பயம் நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். இந்த அசைவு நமக்கு ஒரு உணர்த்தல், ஒரு அறிகுறி. அது நாம வந்து கவனமா இருக்கிறதுக்கு இது அசையறத அல்லாஹ் தஆலா ஆக்கிட்டான். இதை அசைக்காம நம்ம நாக்கு அசைக்க முடியாது, நம்ம பேச முடியாது. தாடை ஒருத்தரா அசைக்க முடியலன்னா வாய் அசைக்க முடியல அப்படின்னா நான் பேச முடியாம இருப்பார் அவர். அதான் யதார்த்தம். அப்போ இந்த அசைவுகள் நமக்கெல்லாம் நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கணும். நம்ம ஒவ்வொரு தடவையும் வாயை திறக்கிறோம் அப்படின்னா வாய் திறக்குது, ஓ இந்த நேரத்துல நடுவுல உள்ள இருக்கக்கூடிய நாக்கு பேச ஆரம்பிக்குது, இந்த பேச்சினால நம்ம நரகத்துக்கு போயிடுவோமா அப்படின்னு நமக்கு யோசனை வரும். ஆகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப குறிப்பா ரெண்டு தாடைகளுக்கு இடையில் உள்ளது அப்படின்னு சொல்லும் போது நமக்கு அதை ரொம்ப யதார்த்தமா அதனுடைய அசைவோடு நம்முடைய கவனத்துக்கு கொண்டு வராங்க. அப்ப அசைக்கிறோம் போதே நம்ம ரொம்ப கவனிக்கணும். எந்த நேரத்துல பேசுறோம், யார்கிட்ட பேசுறோம், என்ன பேசுகிறோம், இது எல்லாமே நம்முடைய கவனத்துக்கு வரணும். இந்த பேச்சு தேவைதானா அல்லது அமைதியாவே இருந்துடலாமா? இதனால் நாம் பேசி அது பாவமாக இருந்து அதனால் நரகத்திற்கு நாம் போயிடுவோமா? இது அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு நம்மை ஆளாக்கிடுமா? அல்லது தேவையில்லாம அந்த பேச்சை பேசி இன்னொருத்தருடைய கோபத்துக்கு நாம் ஆளாகி அதனால ஏதோ சண்டைகள் வந்து வெறுப்பு இதெல்லாம் வந்து சின்ன பிரச்சனை பெரியதா ஆகிறதுக்கு அது காரணமா ஆகிடுமா? எல்லாத்தையும் இந்த நாக்கு ஆரம்பிச்சு வச்சிடும். ஒரு மனுஷன் ஒரு வார்த்தை தான் சொல்லுவான், அதனால ஏற்படக்கூடிய பாதிப்பு பெரிய அளவுல இருக்கும்.
அந்த வார்த்தையை வந்து கேட்டவர் சகிக்க முடியாம அவர் ரொம்ப கொந்தளிக்கிற அளவுக்கு இதை ஆக்கிடலாம். அப்போ இந்த பிரச்சனை எல்லாத்தையும் கொண்டு வர்றது என்ன? இந்த நாக்கு. அப்ப சொர்க்கம் வேணும்னா இந்த நாக்கை கட்டுப்படுத்த வேண்டும், இதுக்கு அடக்கம் இருக்கணும், நாம பேசுறதுல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இந்த இடத்துல உணர்த்துறாங்க. அப்படி இதுல பொறுப்போடு இருந்தா எப்படி இந்த நாக்கை பயன்படுத்துற பொறுப்புணர்ச்சி இருக்கணும். ஒரு பொறுப்புள்ளவர் என்ன செய்வார்? அவர் ரொம்ப தன்னுடைய பொறுப்புல கவனமா இருப்பார். அதுதான் அவருடைய பொறுப்புணர்ச்சிக்கு அடையாளம். அவருக்கு என்ன வயசா இருக்கலாம், யாராக இருக்கலாம், அவர் எவ்வளவு பெரிய ஆளாக இருக்கலாம், அவருக்கு எவ்வளவு பணம் இருக்கலாம், எவ்வளவு பதவி இருக்கலாம், அவர் எவ்வளவு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவரா இருக்கலாம், அவர் எந்த ஊர்க்காரரா இருக்கலாம், எந்த நாட்டுக்காரரா இருக்கலாம், எவ்வளவு பலசாலியா இருக்கலாம், அதெல்லாமே முக்கியம் இல்லை. இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு சொர்க்கம் போக முடியாது. என்ன, ஒருத்தர் என்ன பதவியில் இருந்தார், எவ்வளவு பணம் இருந்தது, அவர் எந்த நாட்டுக்காரர், எந்த ஊர்க்காரர், எந்த குடும்பத்துக்காரர், இதையெல்லாம் அளவுகோலா வச்சு அவரை சொர்க்கத்துக்கு அல்லாஹ் அனுப்ப மாட்டான். இதெல்லாம் இருக்கட்டும், என்ன பேசுன, பேசுறது நன்மையா இருந்தா அதுவே ஒரு சொர்க்கத்துக்கு காரணமா இருக்கலாம். நன்மை என்ன? அல்லாஹ்வை திருப்திப்படுத்தும் பேச்சு, நபி வழியில் இருக்கின்ற பேச்சு, கண்ணியமான பேச்சு, மரியாதையான பேச்சு, நல்ல பேச்சு, நன்மை ஏவும் பேச்சு, தீமையை தடுக்கும் பேச்சு, ஒருவருக்கு உபதேசம் செய்யும் பேச்சு, ஒருத்தருக்கு நன்மையை நாடி பேசுற பேச்சு, இப்படி பல விஷயங்கள் நம்ம அந்த பேச்சின் மூலமா பொறுப்போடு பேசினோம் அப்படின்னா அந்த பேச்சு நம்மை அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய திருப்தியை நமக்கு பெற்றுக் கொடுத்து சொர்க்கத்திற்கு அது நாம் போகுவதற்கு காரணமாயிடும். ஏன்னா நாம் அந்த பொறுப்புணர்ச்சியோட நாக்கை கட்டுப்படுத்தி இருக்கிறோம். நாக்குக்கு என்ன பேசணுங்கிறது நம்முடைய கண்ட்ரோல்ல அது இருக்கு. எப்படி அந்த கண்ட்ரோல்னஸ் எப்படி வருது? நம்முடைய உள்ளம் அந்த நாக்கை கட்டுப்படுத்துது. நீ இதைத்தான் பேசணும், இது ஹராம், இது ஹலால், இதை தவிர்த்து பேசக்கூடாது, நீ வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாடைகள் ரெண்டுத்துக்கும் அவருடைய அசைவை வந்து கட்டுப்படுத்துற அளவுக்கு ஒரு மனுஷனுக்கு அவன் சொர்க்கம் வேண்டுங்கிறதுக்காக இவ்வளவு எச்சரிக்கையா இருக்கிறான். அதே மாதிரிதான் மர்மஸ்தானம். நாக்கால் ஏற்படக்கூடிய தீமைக்கு அடுத்து இந்த உலகத்துல அதிகமான தீமைகள் மனிதன் ஜினாவிலே போய் விழுவதன் காரணமா இருக்கு. அப்போ அதற்கு வழிவகுக்கிறது என்ன? பல நேரத்தில் நாக்கு கூட காரணமா இருக்குது. ஏன்னு கேட்டா நாக்கால் அவன் ஒரு இச்சையான பேச்சை பேசுகிறான், அது அவனுக்குள்ள தூண்டலை ஏற்படுத்துது. அதற்கு அடுத்து அவன் ஒரு அந்நிய ஆணிடம் அல்லது ஒரு பெண் அந்நிய ஒரு பெண் அந்நிய ஆணிடம் அல்லது ஒரு ஆண் ஒரு அந்நிய பெண்ணிடம் ஹராமான முறையில இருக்கிற உறவை வச்சுக்கிட்டு அதன் காரணமாக அவர்கள் தங்களுடைய பேச்சுக்கள் மூலமா, இங்கே கவனிங்க, அவங்க தேவையில்லாத பேசி கடைசியில ஜினாவை போய் விழுந்துருவாங்க. பல நேரத்துல இன்னைக்கு இந்த மொபைல் போன் வந்த பிறகு மஹரம் அல்லாத பெண்களோடு ஆண்களுக்கு இருக்கிற தொடர்பு, அல்லது அந்த மாதிரி பெண்களுக்கு ஆண்கள் ஆண்களோடு உள்ள தொடர்பு, இது முதல்ல எங்கிருந்து தொடங்குதுன்னு கேட்டா முதல்ல கண்களால தொடங்குது, பார்வை. ஏன்னா பார்வையை தாழ்த்தாம இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா இந்த மொபைல் போன் வந்த பிறகு நேர்ல பார்க்காத ஒருத்தரிடம், ஒரு மகரம் அல்லாத ஒரு பெண்ணிடம் அல்ல ஆணிடம், ஒரு ஆணோ பெண் என்ன செய்யறாங்க, கான்டாக்ட் வச்சுக்கிறாங்க. ஜஸ்ட் ஹாய் அப்படின்னு அனுப்பிச்சா உடனே ஹாய் யாரு, who are you, அவங்க வந்து அந்த பக்கம் இருந்து who are யூன்னு கேட்டா நீங்க சொல்லுங்க, அப்புறம் அவங்க ஏதாவது ஒண்ணு சொல்ல, அப்புறம் பாருங்க இந்த பேச்சு ஹராமான பேச்சு, இது தேவையில்லாத பேச்சு. யாரோ ஒரு அந்நியர் அல்லது அந்த இடத்துல அந்நியர்னு தெரிஞ்சும் எதுக்கா பேசுறாங்க, யாரோ ஒரு அந்நியரிடம் எதுக்கா பேசுறாங்க? அப்ப அங்க இச்சை வேலை செய்யுது, ஹராமான நோக்கம் வேலை செய்யுது, அங்க ஆசை வேலை செய்யுது, பெண் ஆசை அல்ல ஒரு ஆண் மீது ஏற்படக்கூடிய ஈர்ப்பு, இது வேலை செய்யுது. அப்போ ஷைத்தான் என்ன செய்யறான், இந்த பேச்சுக்கள் மூலமாக இவங்க பேச்சை கட்டுப்படுத்திருக்கணும், தேவையில்லை நமக்கு, ஏது இந்த பேச்சு, எதுக்கு எதுக்கு அந்த தொடர்பு, உடனே பிளாக் பண்ணணும். ஹாய் யாரு, ஒரு ஆண் இன்னொரு பேசுறேன் நானு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்ன வேணும், அல்ல போன் போடுங்க, இல்ல நான் எனக்கு டைம் இருந்தா போன் போடுறேன், தெரியுது இந்த ஆண் வியாபார சம்பந்தம் ஒரு மார்க்கெட்டிங் பேசுனாங்க, இல்லைங்க எனக்கு வேண்டும் வேண்டாம், போனை வை, முடிஞ்சு போச்சு. ஒரு பெண் கால் பண்ணாங்க, சார் நாங்க இது பண்றோம், இது நாங்க எங்க ப்ராடக்ட் விற்கிறோம், அப்படியா எனக்கு தேவையில்லைம்மா வச்சிடலாம், தேவையா அப்படியா எவ்வளவு ரேட்டு, எனக்கு தேவைன்னா திரும்ப கான்டாக்ட் பண்றேன், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அதுக்கு பிறகு அதெல்லாம் தேவையில்லாமல் இருந்தும் ஒருத்தர் வந்து அவங்களுடைய அவங்களை பத்தி தெரிஞ்சுக்க விரும்புறதுக்கு பேசுறாங்க அப்படின்னாலே அது தெளிவா அந்த பேச்சு ஹராமாக நரகத்திலே கொண்டு போய் சேர்க்கின்ற பேச்சாதான் இருக்கும். அது எங்க கொண்டு போய் சேர்த்துருவோம்? அந்த ஆண் பெண் உறவு வந்துட்டா, அதுவும் இன்னைக்கு எவ்வளவு ஃபித்னாவுடைய காலத்துல நாம இருக்கிறோம் என்றால் அல்லாஹ் பாதுகாக்கணும். நிறைய ஹோமோசெக்ஸ், கே, லெஸ்பியன் உறவுகள், அதாவது ஆண் ஆணை விரும்புறது, பெண் பெண்ணை விரும்புறது, இச்சைக்கு அழைக்கிறது, இந்த ஜினாவை ஆண் ஆணோடும் பெண் பெண்ணோடும் இப்படி செய்கிற அளவிற்கு மோசமான லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய கௌம் அவங்களுடைய கூட்டம் செய்த ஹராமான காரியத்துக்கு அங்கீகாரம் கொடுத்து அதை பெருமையாக பிரைடுன்னு ஒரு ஊர்வலம் நடத்தி அதை இன்னும் ப்ரொமோட் பண்ணி அதற்கு அடையாளமாக கொடிகள் உருவாக்கி அதன் மூலமாக அது பெருமையாக இன்டர்வியூகள் கொடுத்து மீடியாக்கள் அதெல்லாம் பரப்பி பாருங்க ஜினா எப்படி பரப்பப்படுதுன்னு கேட்டா, ரெண்டு மர்மஸ்தானத்தை ரெண்டு தொடைகளுக்கு இடையே உள்ள மர்மஸ்தானத்தை பாதுகாக்கிறதுல எவ்வளவு பெரிய சோதனை சந்திக்கிற காலத்துல நம்ம இருக்கிறோம் பாருங்க. ஒரு ஆண் இன்னொரு ஆணிடம் தன்னுடைய மர்மஸ்தானத்தை பாதுகாக்க முடியாது, அல்ல ஒரு பெண் தன்னுடைய இன்னொரு பெண்ணிடம் மர்மஸ்தானத்தை. அப்போ ஹராமான உறவு இந்த ஹோமோசெக்ஸ், கே, இந்த மாதிரியான லெஸ்பியன் உறவுகள் மூலமா மிக மோசமாக இன்னைக்கு பரவுற காலத்துல இருக்குன்னா, எவ்வளவு ஒரு சோதனைக்கு நடுவுல ஒரு ஒரு முக்மீன் இந்த எல்லா ஹராமிகளை விட்டும் தன்னை பாதுகாத்து சொர்க்கத்துக்கு போற ஒரு பெரிய ஃபித்னாவின் ஃபசாதுடைய காலத்துல இருக்கிறோம்னு பாருங்க. ஃபசாதுகள் பரவிக்கொண்டே இருக்கிற காலம் இது. அப்ப யாருக்கு அல்லாஹ் மீது ஈமானோ, நபியுடைய சொல்லுல இருக்கக்கூடிய ஈமானோ, நபியின் வாக்கை காப்பாற்றுகிற ஈமானோ, நபி பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய சொர்க்கத்துக்கு தான் அது உண்மையா அதுல இருக்கிற ஈமானம் இருக்குது, அவன் தான் இதுல தப்பிக்க முடியும். அப்படிப்பட்ட பெண் தான் தப்பிக்க முடியும். குர்ஆனும் சுன்னாவும் ஷரியத்து என்ன நிபந்தனைகளை விதிச்சு ஒரு மனுஷன் இப்படித்தான் இருக்கணும், இது இந்த லிமிட்டுக்குள்ளதான் பேசணும், இந்த லிமிட்டுக்குள்ளதான் உறவுகள் வச்சிருக்கணும், இப்படித்தான் நடந்து கொள்ளணுங்கிற அந்த எல்லா சரியான ஷரியத்துடைய வழிகாட்டலுக்கு புத்திமதிக்கும் எச்சரிக்கைக்கும் கட்டுப்பட்டு ஈமான பாதுகாத்து கொண்டா மட்டும்தான் சொர்க்கம் போக முடியும். ஆகவேதான் இந்த ஹதீஸ்ல மர்மஸ்தானத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதுக்கு காரணம் மிகப்பெரிய செய்தி இருக்குது. ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு கால்களுக்கு இடையே உள்ளதுன்னு சொல்லும் போது அது ஒரு பெரிய செய்தி உணர்த்து. ஒரு மனிதன் தன் கால்களுக்கு இடையே உள்ள அந்த மர்மஸ்தானத்தின் இயக்கத்தை எல்லாத்தையுமே அவருடைய ஒட்டுமொத்த உடம்பு, கால்கள் அசைவு அத்தனை சேர்த்துதான் அவர் ஒரு ஹராமான தொடர்பையும் அல்ல ஹலாலான தொடர்பையும் வச்சுக்கிறான். பாதுகாத்துக் கொள்வதுங்கிறது இதுல இன்னொன்று இருக்குது. ஒருத்தர் ஹலாலான முறையில திருமணம் செய்து கொள்வது கூட சொர்க்கத்துக்கு இங்கே நற்செய்தியா இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க பொறுப்பேற்றுக் கொள்றாருங்க, ரெண்டு கால்களுக்கு இடையே உள்ளதையும் பொறுப்பேற்றுக் கொள்கிறார். அப்படின்னா என்ன தெரியுமா? உலமா சொன்னார்கள், அவர் திருமணம் செய்து கொள்வது, திருமணத்தை தாமதிக்காமல் இருப்பது, சும்மா வெட்டி காரணங்கள் வீணான காரணங்களை சொல்லிக்கொண்டு நான் செட்டில் ஆகணும், நான் வீடு கட்டணும், அல்ல நான் இது இதாகணும் அதாகணும். ஆனால் ஒருத்தருக்கு ஒரு பெண்ணை காப்பாற்றுகிற அளவுக்கு சம்பாத்தியம் இருக்கிறது என்றால் அந்த சம்பாத்தியம் ஒரு பெண்ணுக்கு உணவு உடை தங்குமிடம் கொடுக்கிற அளவுக்கு அவருக்கு சம்பாத்தியம் இருக்கிறது, அந்த சக்தி இருக்கிறது என்றால், பொருளாதாரத்துல அந்த சக்தி இருக்கிறது என்றாலே அவர் தன்னை தன்னுடைய கற்பை காப்பாற்றிக் கொள்ளுக் கொள்வதற்காக திருமணத்தை தாமதிக்க கூடாது, சீக்கிரம் திருமணம் செய்து கொள்ளணும். அதே மாதிரிதான் ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு சீக்கிரம் திருமணம் செய்து வைக்கணுமோ அவ்வளவு சீக்கிரம் திருமணம் செய்து வைக்கணும். ஆண் அந்த ஆண் கொஞ்சம் பலவீனமானவராக பொருளாதாரத்தில் இருந்தால் அவருடைய நிலையை புரிந்து பெற்றவர்கள், உதாரணத்துக்கு தந்தை அவரிடம் கொஞ்சம் பொருளாதாரம் இருக்குது, குடும்ப தன்னால் தன்னுடைய பிள்ளைக்கு வந்து ஒத்துழைக்க முடியும் என்றால் தன்னுடைய பிள்ளைக்கு திருமணம் செய்து வச்சிடணும், வச்சுட்டு அவருக்கு சப்போர்ட் கொடுக்கணும். ஏன்னு கேட்டா எல்லாத்துக்கும் மேல என்ன தேவை, இலக்கு என்ன? சொர்க்கம். அதுக்காக இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப அந்த சொர்க்கம் போறதுக்கு தடையா இருக்கு ஜினா. அப்ப ஒரு மனிதன் திருமணம் இல்லாததன் காரணமாக அவன் சொர்க்கம் போறதுக்கு மிகப்பெரிய சோதனை அவனுக்கு ஏற்படுத்துறது, அல்ல ஒரு பெண்ணுக்கு அந்த சோதனை ஏற்படுத்துறது. துணை இல்லாத நிலையில இச்சையை கட்டுப்படுத்துவதில் மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை அவங்க வாழ்க்கையில உண்டு பண்றது.
அந்நிய ஆணிடமோ அந்நிய பெண்ணிடமோ ஈர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய உணர்வுக்கு வழிவகுக்கிறது இருக்குல்ல, அது ஒரு பெற்றோர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய அநியாயம். அதுக்கு பல காரணங்கள், படிப்பு, அது இது, வேலை, அது இது, என்னென்னவோ காரணங்களை சொல்றதெல்லாம் அல்லாஹ்வோட கடமை. இதை தாண்டி ஒரு மனிதர் உண்மையிலே அவருக்கு பொருளாதார ரீதியாக காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்காங்க, அல்லாஹ்வோட துவா செய்ய வேண்டும், நோன்பு இருந்து கொள்ள வேண்டும், தன்னுடைய கற்பை பேணி காதுவதில் அந்த நோன்பை கொண்டு தன்னுடைய கற்பை பாதுகாக்க வேண்டும். அப்ப சொர்க்கத்துக்கு ரசூலுல்லாஹ் இந்த பொறுப்பெடுத்துக் கொள்ற இந்த ஹதீஸ்ல இருந்து தெரியுது, ஒருவர் தன் மர்மஸ்தானத்தை பாதுகாத்துக் கொள்றதுக்கு வாக்குறுதியை ரசூலுல்லாஹ்வுக்கு கொடுக்கிறாருன்னா அந்த வாக்குறுதியில ஒண்ணு என்னன்னு கேட்டா, நான் என்னுடைய திருமணத்தை தாமதிக்கும் வரை என்னுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்வதற்காக நான் சீக்கிரம் திருமணம் செய்து கொள்கிற அளவுக்கு அவருக்கு தெளிவு இருக்கும். இதுல ஒரு தாயும் தந்தையும் தன் பிள்ளைகளுக்கு அப்படி ஒரு திருமணத்தை செய்து வைக்கிறதுல அவங்க உண்மையிலேயே அவங்களுக்கு உண்மையா இருக்கும். அதை வேண்டுமென்றே தாமதித்தல் அல்லது வந்து சும்மா ஒரு தேவையில்லாத காரணங்களை வச்சுக்கிட்டு அந்த திருமணத்தை தள்ளி போடுதல், இந்த மாதிரியான முறைகள்ல அந்த கற்பை அவர்களுக்கு ஒரு சோதனை அதுல ஏற்படுத்தி அவங்க ஹராமான தொடர்புகளுக்கு போய் விழுவதற்கான காரணியாக ஒரு தாயின் தந்தை ஒரு காலம் இருக்கக்கூடாது. அது ஒரு மிகப்பெரிய அநியாயம். அது ஒரு தாய் தந்தை தன் தந்தை அல்ல தாய்ங்கிற பொறுப்புணர்ச்சியிலிருந்து அவங்க அதை ஒழுங்கா நிறைவேற்றாத குற்றவாளிகள். அவர்களுக்கு சட்டம் தெரிந்தும் பிள்ளைகளுடைய நிலைமை தெரிந்தும் அவர்கள் ஊருக்கு பயந்து, ஊர் பேச்சுக்கு அல்ல உறவினர்கள் பேச்சுக்கு அல்ல உலகத்தில் இருக்கிற நடைமுறைகளுக்கு பயந்து அவர்கள் இந்த கற்புல தன் பிள்ளைகளுக்கு சோதனை ஏற்படுத்தினார்கள் என்றால் அது இவர்கள் நாளைக்கு அல்லாஹ்வோட குற்றவாளியாக்கி இவர்கள் நரகத்திற்கு போவதற்கு அது காரணமாயிடும். இவர்கள் தன் பிள்ளைகளுடைய கற்பை பாதுகாப்பதற்கு பொறுப்பெடுக்கக்கூடிய உண்மையாளர்களா இருந்தா அல்லாஹ் இவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பான். ஏன்னு கேட்டா இவர்கள் உண்மையான அந்த அவங்களுடைய பிள்ளைகளுடைய கற்பை பாதுகாப்பதற்கு முக்கியமான காரணமா இருந்திருக்கிறாங்க. ஆகவே இதையெல்லாம் கவனத்தில் கொள்ளணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கற்பை பேணக்கூடியவர்களாக, பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவர்களாக, நாவை அடக்கி கட்டுப்படுத்திக் கொள்வர்களாக நம்மை அல்லாஹ் ஆக்குவானாக. சொர்க்கம் செல்லக்கூடிய நல்ல மக்கள் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. பாரக்கல்லாஹு ஃபீக்கும் வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.